ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதயம் சீரியலோட 13th June எபிசோடோட ரிவ்யூவை இப்போ நம்ம பார்க்கலாம். இதயம் சீரியல் பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாரதியும் தமிழும் ரூமில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஆதி வராரு. ஆதி வந்த உடனே என்ன ஃப்ரெண்ட் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டுட்டு ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் உங்ககிட்டயும் ஃப்ரெண்டுக்கிட்டேயும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே பாரதி வந்து ஃபஸ்ட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வாங்க, அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம் பேசணும் அப்படிங்கிறாங்க. உடனே ஆதி சொல்கிறாரு, எப்போ பார்த்தாலும் ரூல்ஸ் போட்டுகிட்டே இருக்காதிங்க பாரதி, நான் சொல்கிறத முதல்ல கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு, இந்த மாதிரி நான் வந்து தமிழுக்கு வந்து ஒரு கேர்டேக்கர் அப்பாயிண்ட் பண்ணியிருக்கேன். ஏன்னா நீங்களும் நானும் ஆஃபீஸ் போய்டுறோம், அப்புறம் தமிழ் வந்து தனியாக இருக்கா, அவளுக்கு ரொம்ப போர் அடிக்கும், அதனால் ஒரு கேர்டேக்கரை போட்டிருக்கேன். அதோடு இல்லாமல் நம்ம வந்து ஒரு வாரம் மீட்டிங்காக வெளியில் போக வேண்டிய வேலை இருக்குது. ஸோ அதனால் அப்பயும் வந்து தமிழ் இங்கே தான் இருக்க போகிறா. அப்படி இருக்கும்போது அவளை பார்த்துக்க ஆள் வேணுங்கிறதுக்காக நான் அப்பாயிண்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இது கேட்ட உடனே பாரதிக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. என்னது நம்ம ஊருக்கு போகிறோமா, என்னது கேர்டேக்கரா அப்படின்னு அவங்க எல்லாத்துக்கும் அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே தமிழ் சொல்கிறா, என்னப்பா கேர்டேக்கர் போட்டிருக்கீங்களா எனக்கு, அவங்க எப்படி இருப்பாங்க, ஸ்வீட்டாக இருப்பாங்களா, என்ன நல்லா பார்த்துப்பாங்களா அப்படின்லாம் சொல்லி கேட்குறா. ரொம்ப நல்லா பார்த்துப்பாங்க, ரொம்ப நல்ல ஒரு லேடியை தான் உனக்காக நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன், நீ கவலையே பட வேணாம் தமிழ், இனிமேல் உன்னை ஸ்கூலுக்கு கொண்டு போய் விட்டு கூட்டிகிட்டு வந்து உன் கூட விளையாடி எல்லாமே பண்ணுவாங்க அவங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இது கேட்ட உடனே தமிழ் ஐ ரொம்ப ஜாலி, எனக்கு ஒரு கேர்டேக்கர் வர போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் ஏதோ பேச ஆரம்பித்தோடனே, சரிப்பா நான் என் ரூமுக்கு போகிறேன், நீங்கள் ரெண்டு பேரும் பேச ஆரம்பித்தாலே சண்டை போட ஆரம்பிச்சிருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பி ரூமுக்கு போயிடுறா தமிழ். இப்போ ஆதியும் பாரதியும் பேசிக்கிறாங்க. அப்போ உடனே பாரதி கேட்குறாங்க, என்ன ஆதி நம்ம எங்கே போக போகிறோம் இப்போது, அதோடு இல்லாமல் என்ன என்கிட்ட கன்சல்ட்டே பண்ணாமல் நீங்கள் கேர்டேக்கர்லாம் அப்பாயிண்ட் பண்ணியிருக்கீங்க, ஆனால் அது ஒரு விதத்துலேயே நல்லது தான், ஏன்னா ஆஃபீஸ் போயிட்டா எனக்கு காஞ்சிபுரத்தில் இருந்த வரைக்கும் வீட்டில் இருக்கிறவங்க பார்த்துட்டு இருந்தாங்க, பட் இங்கே வந்து அப்படி யாரும் இல்லையே, நானே யோசிச்சுட்டு தான் இருந்தேன், நீங்கள் அப்பாயிண்ட் பண்ண வரைக்கும் சந்தோஷம்தான், பட் யார் வராங்க, அவங்க யார், என்ன, அப்புறம் நம்ம எங்கே ஊருக்கு போக போகிறோம், என்ன முடிவு, ஏதோ புதுசு புதுசாக சொல்கிறீங்களே அப்படின்னு பாரதி கேட்குறாங்க. உடனே ஆதி சொல்கிறாரு, கல்யாணம் ஆகி நமக்கு ரொம்ப நாள் ஆயிடுச்சு, அதனால் நம்ம வந்து ஒரு ஹனிமூன் போகலான்னு நான் பிளான் பண்ணியிருக்கேன். என்னது ஹனிமூன், அதுவும் தமிழை விட்டுட்டா அப்படின்னு சொல்லி பாரதி அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே ஆதி சொல்கிறாரு, என்னது எல்லாரும் கூட்டிகிட்டு போக மாட்டாங்களான்னு ஆசையாக பார்த்துட்டு இருப்பாங்க, நீங்கள் என்ன போகலான்னு சொன்னால் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே பாரதி சொல்கிறாங்க, இல்லை தமிழ் எப்படி இங்கே விட்டுட்டு போகிறதுங்கிறதா எனக்கு பயமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. உடனே ஆதி சொல்கிறாரு, அதுக்கெல்லாம் கவலைப்படாதீங்க, அதுக்கு தான் இந்த கேர்டேக்கரை நான் கொண்டு வந்திருக்கேன், அவங்க வந்து நல்லா பார்த்துப்பாங்க, அவங்க என் ஃப்ரெண்டு வீட்டில் இருந்தவங்க தான், ஃப்ரெண்டு இப்போ அப்ராடு போயிட்டதுனால அவங்க வந்து நம்ம வீட்டுக்கு வரத்துக்கு ஒத்துக்கிட்டு இருக்காங்க, ஸோ ரொம்ப நல்லவங்க, நீங்கள் அதை பற்றிலாம் பயப்படவே வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நானே இதை பற்றி பேசணும்னு நினச்சேன் ஆதி, நீங்கள் எனக்கு முன்னாடியே ஏற்பாடு பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி பாரதி ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. இப்போ பாரதியோட அம்மா வந்து ஆதி வீட்டுக்கு வராங்க பாரதியை பார்க்குறதுக்கு. அப்போ உடனே இவங்கெல்லாம் ஆல்ரெடி ஹாலில் நின்று பேசிகிட்டு இருக்காங்க மொத்த ஆதி ஃபேமிலியும். இந்த மாதிரி அவங்க ஹனிமூன் போகிறத பற்றி அறிவு வந்து ரொம்ப கோவமாக கேட்டுட்ருக்காரு. என்னக்கா நீ என்ன எல்லாரும் சேர்ந்து ஒன்றாயிட்டீங்களா, எங்களெல்லாம் விட்டுட்டீங்களா, இப்போ என்ன ஹனிமூன் போய் அவங்க வாழ்க்கையை ஆரம்பின்னு சொல்லி நீயே ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பி வைக்கிறியா, என் பொண்ணோட நிலைமை என்ன அப்படின்லாம் சொல்லி கத்தி பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் வந்து பாரதியோட அம்மா வீட்டுக்கு வராங்க. அவங்க வந்த உடனே இவங்கெல்லாம் பேச்சை நிறுத்திட்டு வாங்க சம்பந்தி அப்படின்னு கூப்பிட்டு உட்காத்தி வைக்கிறாங்க.
உடனே அவங்க வந்து சொல்கிறாங்க, இல்லை ரொம்ப நாள் ஆச்சு பாரதியை பார்த்து குழந்தைய பார்த்து, அதனால தான் பார்த்துட்டு போகலான்ட்டு வந்தேன் அப்படிங்கிறாங்க. உடனே பாரதியோட அப்பா வரலையா அப்படின்னு கேட்குறாங்க சாரதாம்மா. இல்லை அவர் கொஞ்சம் வேலை இருந்தது அதான் வரல, பாரதி இருக்காளா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே இருப்பான்னு தான் நினைக்கிறேன், தெரியல, ஆஃபீஸ் போயிட்டு வந்துட்டாளான்னு எனக்கு இன்னும் தெரியல அப்படிங்கிறாங்க. என்னது பாரதி ஆஃபீஸ் போகிறாளா அப்படின்னு சொல்லி பாரதியோட அம்மா கேட்குறாங்க. உடனே ஸ்வேதா சொல்கிறா, என்ன உங்களுக்கு தெரியாதா அவள் வேலைக்கு போகிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே அறிவு சொல்கிறாரு, ஆமாம் ஆமாம் இவங்களுக்கு என்ன தெரியும், இவங்களை எங்கே மதிக்கிறா அவ, அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் அந்த வீட்டு மனுஷங்க தானே, அப்பா அம்மான்னு இவங்க என்ன மரியாதை கொடுத்துருக்கா பாரதி இது வரைக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. இது கேட்டவுடனே பாரதி அம்மா சொல்கிறாங்க, இல்லை இல்லை அப்படிலாம் சொல்லாதீங்க, அந்த பெரியவர் வந்து எங்களை விடவே நிறைய பண்ணியிருக்காரு பாரதிக்கு, அதனால தான் நாங்களும் அவர் என்ன சொன்னாலும் பேசாமல் இருந்தோம், அதனால தான் பாரதிக்கும் வந்து அவங்க அந்த குடும்பத்து மேலேயே ஒரு தனி மரியாதை, அதனால தான் அவர் ரொம்ப மரியாதை கொடுத்து அவங்களுக்கு எல்லாமே சொல்கிறா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து சரி நான் பாரதி இருக்காளா பார்க்குறேன்னு சொல்லிட்டு சாரதா அம்மா பாரதி பாரதின்னு கூப்பிட்ட உடனே பாரதி வராங்க. வந்த உடனே வாமா உனக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், வாமா நம்ம மேலே போய் ரூமில் பேசலாம், தமிழ் அங்கே தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அத்தை நான் மாடி கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவை கூட்டிகிட்டு மாடிக்கு போகிறா. தமிழ் உடனே அவங்க பாட்டியை பார்த்த உடனே பயங்கர சந்தோஷமாயிடுறா. கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்த உடனே சரி தமிழ் நீ உன் ரூமில் போய் விளையாடு, நான் கொஞ்சம் பாட்டியோட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழை வந்து அவங்க ரூமை விட்டு அனுப்பிச்சிடுறாங்க பாரதி. இப்போ பாரதியும் பாரதி அம்மாவும் பேசிக்கிறாங்க. பாரதி அம்மா அழ ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே வந்து ஏன் அழற என்னாச்சு அப்படின்னு கேட்டபோது, முன்னாடி நம்ம கடன் வாங்கினோம் இல்லை, இப்போ அவன் வந்து அவனை தான் ஆதி அப்போவே விரட்டிட்டாரேம்மா, இப்போ அதில் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைம்மா இப்போ அப்போ வந்துட்டு அவன் பத்திரத்தை கிழிச்சு போடுறேன்னு சொல்லிட்டு போனான், ஆனால் அவன் கிழிச்சே போடலை, இப்போ அந்த பத்திரத்தை எடுத்துக்கிட்டு அவன் தம்பின்னு ஒருத்தன் வந்து இப்போ பணத்தை கொடுத்தாதான் ஆச்சுன்னு சொல்லி எங்களை மிரட்டுறான், வக்கீலெல்லாம் கூட்டிகிட்டு வந்துட்டான், ஒரு வாரம் டைம் கொடுத்துருக்கான், அதுக்குள்ளே பணம் கொடுக்கலன்னா என்ன நடக்கும்னே தெரியாதுன்னு எங்களை மிரட்டிட்டு போயிருக்காமா, அப்பா ரொம்ப பயந்து போயிட்டாரு, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலம்மா அப்படிங்கிறாங்க பாரதியோட அம்மா. இது கேட்டோடனே பாரதிக்கு ரொம்ப கவலையாயிடுது. உடனே என்னம்மா இது புது பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. உடனே பாரதி அம்மா சொல்கிறாங்க, நீ மாப்பிள்ளை கிட்ட சொல்லி கொஞ்சம் பணம் வாங்கி தர முடியுமா, வேணா நம்ம நிலத்தை அவருக்கு எழுதி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டோடனே பாரதி சொல்கிறாங்க, எதுக்குமா அவர் பேர்லலாம் எழுதணும், பேசாமல் அந்த நிலத்தை விற்றுட்டு இந்த கடனை அடைச்சிருங்களேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கு உடனே அவங்க அம்மா சொல்கிறாங்க, இல்லை இப்போ இந்த அவசரத்தில் போய் கேட்டால் எல்லாரும் ரொம்ப கம்மி விலைக்கு கேட்குறாங்கம்மா, அதனால தான் சொல்கிறேன், நம்ம வந்து மாப்பிள்ளைக்கு இதை எழுதி கொடுத்துடலாம், அவரை கொஞ்சம் ஏதாவது பண உதவி பண்ண சொல்லுமா, இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம வெளியில் வந்துடலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே பாரதி சொல்கிறாங்க, அம்மா இங்கேயே நிறைய பிரச்சனை போயிட்டுருக்கு, பணத்துக்காக தான் நான் ஆதியை கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கேன்னு இவங்க வீட்டு மனுஷங்கள்லாம் என்ன பேசுகிறாங்க, இப்போ போய் நான் எப்படிம்மா பணம் கேட்பேன், எனக்கு தெரியல, ஆனால் ஆதியை கேட்டால் கண்டிப்பாக அவர் உதவி செய்வாருமா, சரி நான் அவர்கிட்ட பேசி பார்த்துட்டு நான் சொல்கிறேம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அவங்க அம்மா சொல்கிறாங்க, சாரிம்மா உன் நிலைமை தெரியாமல் உங்ககிட்ட வந்து நான் ஏதோ கேட்டுட்டேன், நீ நல்லா இருந்தால் போகிறோம், பட் ஏதாவது முடிஞ்சால் உதவி செய்யுமா அப்படின்னு சொல்லிட்டு சரிம்மா நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இது எல்லாத்தையுமே வந்து ஸ்வேதா தூரத்து வெளியில் நின்று கேட்டிருக்கா. ஸோ அவ உடனே, ஓ பார்த்தியா பாரதி, இப்போ பிச்சைக்கார குடும்பத்துலேருந்து வந்துட்டு உனக்கு எவ்வளோ திமிரு, ஓகே, இதை வச்சே நான் உன்னை என்ன பாடுபடுத்துகிறேன் பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ஸ்வேதா. இப்படியே பாரதி உட்காந்து பெட்டில் அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துக்கு ஆதி வராரு. ஆதி வந்த உடனே என்னாச்சு பாரதி, ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஒன்றும் இல்லை ஆதி, கொஞ்சம் டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ஆதி சொல்கிறாரு, இல்லை இல்லை எனக்கு உங்களை பற்றி நல்லா தெரியும், சொல்லுங்கள் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே பாரதி சொல்கிறாங்க, இல்லை அம்மா வந்துட்டு போனாங்க ஆதி, அதான் வந்து உங்களை பார்க்க முடியலன்னு வருத்தப்பட்டாங்க, நம்மளை கல்யாணத்துக்கு அப்புறம் வீட்டுக்கே கூப்பிடல, நம்மளை கூப்பிட்றதுக்கு தான் வந்தாங்க. ஓ அப்படியா பாரதி, சாரி, நான் வந்து ஏதோ கொஞ்சம் வேலையாக வெளியில் போயிட்டேன். சரி அப்பா வரலையா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை இல்லை அப்பா வரல, அப்பாவுக்கு ஏதோ வேலை இருக்குன்ட்டாங்க, அம்மா மட்டும்தான் என்னை பார்க்கணும்னு சொல்லிட்டு வந்துட்டு போனாங்க ஆதி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த கடன் விஷயத்தெல்லாம் பாரதி வந்து ஆதிக்கிட்ட சொல்லவே இல்லை. அப்புறம் உடனே அவர் வந்து ஹனிமூன் போகிறத பற்றியே பேசிகிட்டு இருக்காரு. இவங்க உடனே இல்லை நான் இப்போ தானே வேலைக்கு சேர்ந்துருக்கேன், லீவெல்லாம் கிடைக்கணும்ல ஆதினா, நான் லீவே நான் தானே பாரதி கொடுக்கணும், உங்களுக்கு லீவ் கிராண்டட் அப்படிங்கிறாரு. உடனே இவங்க சொல்கிறாங்க, இல்லை இல்லை அப்படிலாம் ஆஃபீஸை விட்டுட்டு வர முடியாது, நான் நாளைக்கு போயிட்டு மலர்கிட்ட சில விஷயங்களை ஹேண்ட் ஓவர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வரேன் அப்படிங்கிறாங்க. ஆதியும் உடனே நீங்கள் முடிவு எடுத்துட்டா கேட்கவா போகிறீங்க, சரி என்னமோ பண்ணுங்க, ஆனால் நம்ம கண்டிப்பாக வந்து ஊருக்கு போகிறோம், அதுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே நான் காஃபி எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு பாரதி போகிறாங்க. அடுத்தது ஒரு ஆட்டோ வருது. அதுலேருந்து ஒரு லேடி வந்து இறங்குறாங்க. அவங்க தான் வந்து கேர்டேக்கராக இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வை சண்முகி ஸ்டைலில் வந்து அவங்க அப்படி வந்து இறங்கியிருக்காங்க. யாருன்னு ஃபேஸு காட்டலை. ஸோ அதோடு இந்த எபிசோடு அப்படியே முடியுது. ஸோ இதுக்கு மேலே எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்ப்போம். idhayam serial பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.